ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாளயத்தின் வாசலில் நின்ற மோசே, கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார் என்று கேட்டான். அவர்கள் என்னிடத்தில் சேர கடவன் என்றான். அப்பொழுது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடி வந்தார்கள். எல்லாரும். அல்லேலூயா. லேவி புத்திரரும் மற்ற எல்லா கோத்திரத்தோடும் சேர்ந்து ஆடினவர்கள்தான். ஆனால் மோசேயின் சத்தம் கேட்டவுடனே அவர்கள் எல்லாரும் மோசேயினிடத்தில் கூடி வந்தார்கள். அல்லேலூயா. ஒன்று, பட்டயத்தை அரையிலே கட்டுங்கள். இரண்டு, பாளையமெங்கும் செல்லுங்கள். மூன்று, உள்ளும் புறம்பும் செல்லுங்கள். நான்கு, வாசலுக்கு வாசல் செல்லுங்கள். ஐந்து, சகோதரனை. ஆறு, சிநேகிதனை. ஏழு, அயலானை கொன்று போட கடவன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று மோசே சொன்னான். லேவியின் புத்திரர் மோசே சொன்னபடியே செய்தார்கள். அதாவது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னபடியே செய்தார்கள். அந்நாளில் ஜனங்களில் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் விழுந்தார்கள். வசனம் யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு கடைசி இருபத்தி எட்டு. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும்படி இன்றைக்கு நீங்கள் அவனவன் தன் தன் மகனுக்கும் சகோதரனுக்கும் விரோதமாய் இருக்கிறதினால் கர்த்தருக்கு உங்களை பிரதிஷ்டை பண்ணுங்கள் என்று மோசே சொல்லி இருந்தான். அல்லேலூயா. லேவியர் தங்களை கர்த்தருக்கென்று பிரதிஷ்டித்தது அப்படித்தான், அன்றுதான். பிரதிஷ்டையின் அர்த்தம் இதுதான். அதாவது பிரதிஷ்டை என்றால் கர்த்தர் சொல்வது எதுவோ அதனுடன் எதையும் கூட்டாமல் குறைக்காமல் அதை அப்படியே செய்வதற்கு தங்களை அப்படியே அர்ப்பணிப்பதற்கு பெயர்தான் பிரதிஷ்டையாகும். மற்றபடி மனிதர்கள் சொல்லுகிற பிரதிஷ்டைகள் பல இருக்கின்றது. குட்டையாக போடுவது, மொட்டையாக வெட்டுவது, அரக்கை போடுவது, முழுக்கை போடுவது, வெள்ளை போடுவதோ, காவி போடுவதோ, ஜிப்பா போடுவதோ, முழுக்கால் டவுசர் போடுவதோ, வேஷ்டி கட்டுவதோ, குடைக்கு கருப்பு துணி போடுவதோ, காவி துணி போடுவதோ, இதெல்லாம் அவரவருடைய சுய பிரதிஷ்டைகள். செருப்பு போடாமல் நடப்பது, தரையில் படுத்துக்கொள்வது, இதெல்லாம் அவரவர்களுடைய சுய பிரதிஷ்டைகள். கர்த்தர் சொன்னபடியே ஒருவன் செய்யும்படி தன்னை நூற்றுக்கு நூறு அர்ப்பணிக்கிறானோ அதற்கு பெயர்தான் வேத சத்தியம் நமக்கு அறிவிக்கிற பிரதிஷ்டை. மறுநாளிலே யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு முப்பது மோசே ஜனங்களை நோக்கி, நீங்கள் மகா பெரிய பாவம் செய்தீர்கள், உங்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்யக்கூடுமோ என்று அறிய இப்பொழுது நான் கர்த்தரிடத்திற்கு ஏறி போகிறேன் என்றான். யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு முப்பது. மேலும் கர்த்தரை கோபப்படுத்துவதற்கு நீங்கள் அவருடைய சமூகத்தில் பொல்லாப்பு செய்து நடப்பித்த உங்களுடைய சகல பாவங்களின் நிமித்தமும் நான் கர்த்தருக்கு முன்பாக முன்போல இரவும் பகலும் நாற்பது நாள் விழுந்து கிடந்தேன். நான் அப்பம் புசிக்கவும் இல்லை, தண்ணீர் குடிக்கவும் இல்லை. கர்த்தர் அந்த முறையும் என் மன்றாட்டை கேட்டார். உபாகமம் ஒன்பது பதினெட்டு ஒன்பது பத்தொன்பது. மோசே கர்த்தரிடத்திற்கு திரும்பி போய், ஐயோ, இந்த ஜனங்கள் பொன்னினால் தங்களுக்கு தெய்வங்களை உண்டாக்கி மகா பெரிய பாவம் செய்திருக்கிறார்கள். ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்றான். ஜனங்களுக்காக தன்னை தியாகம் செய்த மோசே நமக்கு இயேசு கிறிஸ்துவை நினைவுக்கு கொண்டு வருகிறான். கர்த்தர் மோசேயை நோக்கி, எனக்கு விரோதமாய் பாவம் செய்தவன் எவனோ அவன் பேரை என் புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுவேன். அந்நாளிலே விழுந்தவர்கள் ஏறக்குறைய மூவாயிரம் பேர். இந்த நிழலாட்டமான அனுபவத்தின் நிஜமான அனுபவத்தை புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். கற்பலகையும் கற்பனைகளும் உடைக்கப்பட்ட நாளிலே ஏறக்குறைய மூவாயிரம் பேர் வீழ்த்தப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்துவாகிய கன்மலை உடைக்கப்பட்டது நிமித்தமாக இன்றைக்கு ஏறக்குறைய மூவாயிரம் பேர் கர்த்தர்க்காக வீழ்த்தப்பட்டு சபையிலே சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அல்லேலூயா. இந்த சம்பவத்திற்கு பிறகு மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். கர்த்தரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். யாத்திராகமம் முப்பத்தி மூன்று ஏழு. நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நான் ஒரு நிமிஷத்தில் உங்கள் நடுவில் எழும்பி உங்களை நிர்மூலம் பண்ணுவேன். ஆகையால் நீங்கள் போட்டிருக்கிற உங்கள் ஆபரணங்களை கழற்றி போடுங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செய்ய வேண்டியதை அறிவேன் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல் என்று கர்த்தர் மோசேயோடு சொல்லியிருந்தார். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் ஓரேப் மலையருகே தங்கள் ஆபரணங்களை கழற்றி போட்டார்கள்.
மோசே கூடாரத்துக்கு போகும்போது ஜனங்கள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தங்கள் கூடார வாசலில் நின்று கொண்டு அவன் கூடாரத்துக்குள் பிரவேசிக்க மட்டும் அவன் பின்னே பார்த்து கொண்டிருந்தார்கள். மோசே கூடாரத்துக்குள் பிரவேசிக்கையில் மேகஸ்தம்பம் இறங்கி கூடார வாசலில் நின்றது. கர்த்தர் மோசேயோட பேசினார். ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசினார். அல்லேலூயா. மான ஈனம் கெட்ட மக்களின் நடுவிலிருந்து ஒருவன் வேறு பிரிந்து தூரத்திலே விலகி வாழ்வானோ, அவனை தேவன் சிநேகிக்கிறார். அவன்தான் தேவனுக்கு சிநேகிதனாக இருக்க முடியும். அந்த சிநேகமான சிநேக அனுபவம் கிருபை பெற்ற மோசேக்கு கிடைத்திருந்தது. அல்லேலூயா. மானம் கெட்ட ஈனம் கெட்ட அனுபவங்களை ஆராதனை என்கிற பெயரில் அரங்கேற்றி கொண்டிருக்க வேண்டாம். கழற்ற வேண்டியவர்களை கழற்றாமல் கழுத்திலேயே போட்டுக்கொண்டு கர்த்தரை கோபப்படுத்த வேண்டாம். அப்படிப்பட்ட ஜனங்களோடு நம்முடைய ஆவி ஒட்டுவதற்கு அனுமதிக்க வேண்டாம். அரை நிர்வாணிகளும் குறை நிர்வாணிகளுமாய் கூத்தாட்டம் குத்தாட்டம் போட்டுக்கொண்டு அதை ஆராதனை என்கிற பெயரில் அரங்கேற்றி கொண்டிருக்க வேண்டாம். இந்த விக்கிரக ஆராதனை நடனத்தை கண்டும் காணாமல் இருந்த ஆரோனைப் போல் நாம் செயல்படாமல் கண்டவுடனேயே கோபம் கொண்ட மோசேயைப் போல நாம் செயல்படுவோமாக. இப்படிப்பட்ட ஜனங்களின் நடுவிலிருந்து நம்மை நாம் விலக்கி காத்துக்கொள்வோமாக. அவர்களுக்குத்தான் தேவன் சிநேகிதனாயிருப்பார். ஒரு சிநேகிதனோட பேசுகிறது போல அப்படிப்பட்ட மக்களோடு தான் கர்த்தர் பேசுவார். அப்படிப்பட்டவருடைய கூடாரத்தில் தான் தேவனுடைய மகிமை வந்து இறங்கும். அப்படிப்பட்டவருடைய கூடாரத்தில் தான் தேவனுடைய மேகஸ்தம்பம் இறங்கும். அவ்விதமான கூடாரவாசிகளோடே தான் தேவன் பேசுவார். இவ்விதமான மகிமையான அனுபவங்களுடைய அந்த ஆசரிப்பு கூடாரம் என்கிற மோசேயின் கூடாரத்தில் கண்ட அந்த மகிமையான அனுபவங்களின் நிமித்தம் நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் அந்த ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். அல்லேலூயா. இவ்விதமான அனுபவங்களை அவன் அதிகமாய் வாஞ்சித்தான், ஆசித்தான், விரும்பினான். ஆகவே அந்த அனுபவத்தை விட்டுவிட அவனுக்கு மனமில்லை. ஆகவே அந்த கூடாரத்தை விட்டு அந்த வாலிபனாகிய யோசுவா பிரியாதிருந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, யோசுவா என்கிற வாலிபனைப் போல மேகஸ்தம்பம் இறங்குகிற, மேகஸ்தம்பம் தங்கி தாபரிக்கிற ஆசரிப்பு கூடார அனுபவங்களை விட்டு நீங்காதிருக்கும் அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா? அப்படிப்பட்ட விருப்பம் உங்களுக்கு இருக்கிறதா? அப்படிப்பட்ட அனுபவத்தை நீங்கள் வாஞ்சிக்கிறீர்களா?
வருங்கால எதிர்கால ஊழியம் கர்த்தர் அவனுக்காக வைத்திருந்தார். அல்லேலூயா. நமது வாலிப நாட்களில் நாம் எதை விரும்புகிறோம்? எங்கே தங்கியிருக்க நாடுகிறோம்? தேவாலய அனுபவங்களை விட்டு பிரியாதிருக்கும் நாட்டம் நமக்குள் காணப்படுகிறதா? இந்த நெருக்கடியான உச்சகட்டமான போராட்டமான சூழ்நிலையில்தான் கர்த்தர் மோசேயிடம் சொன்னார், உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். வசனங்கள் முப்பத்தி மூன்று பன்னிரெண்டு, முப்பத்தி மூன்று பதினான்கு, முப்பத்தி மூன்று பதினேழு. அல்லேலூயா. அங்கேதான் மோசே விண்ணப்பம் பண்ணினான், உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்றான். ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நாம் எல்லாரும் எழுந்து நின்று கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு அல்லேலூயா செலுத்துவோம். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு அல்லேலூயா செலுத்துவோம். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு அல்லேலூயா செலுத்துவோம். ஹல்லேலூயா. தொடர்ந்து தேவ செய்தியை கேட்போமாக.